Hi guys, welcome to my D D family.
ஈஸியாக நம்ம வீட்டில் வந்து கடகடன் சமையல் ஒரு ஆஃப் அன் ஹவரில் முடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மூணு அடுப்போ நாலு அடுப்போ நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா சூப்பராக செய்யலாங்க. ஒன்றுத்தில் வந்து ரைஸ் வச்சிடலாம், ஒன்றுத்தில் வந்து குழம்பு ரெடி பண்ணலாம், ஒன்றுத்தில் வந்து பொரியல் ரெடி பண்ணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதுக்கான தேவையான பொருட்கள்லாம் வந்து வெங்காயம், தக்காளி இதெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் காய்கறியெல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து என்ன ஈஸியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு சைடு வந்து மட்டன் குழம்பும் ஒரு சைடு ஈரல் வறுவல் வந்து பண்ண போகிறேன். ஸோ ஒரு பக்கம் வந்து ஆல்ரெடி வந்து சாதம் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த கடாயில் நம்ம மட்டனுக்கு தேவையான ஆயிலை சேர்த்துக்கலாம். மட்டனுக்கு கம்மியாக ஆயில் இருந்தாலே போதும். நெக்ஸ்ட்டு இந்த பேனில் வந்து ஈரல் பண்ண போகிறேன். அதனால் அதுலேயும் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஸோ ரெண்டுத்துலேயுமே சேம் நம்ம வந்து உடனே ரெடி பண்ணுறதுக்கு இப்படி மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ ஆயில் வந்து ஹீட் ஆயிடுச்சு. மட்டனுக்கு தேவையான பட்டை, லவங்கம், கிராம்பு ப்ளஸ் வந்து சோம்பு இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஈரலுக்கு ஒரு துண்டு பட்டையும் சோம்பு மட்டும் வந்து ஆட் பண்ணுறேன். மட்டன் குழம்புக்கு ரெண்டு பிரிஞ்சி இலையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பொரிஞ்சிச்சு சோம்பும் பட்டையும். இப்போ அதுக்கான வெங்காயம், கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி மட்டனுக்கும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். தனித்தனியாக கரண்டி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அட் அன் டைம் வந்து நம்ம உடனே ரெடி பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ். அதுக்காக தான் சொல்கிறேன். ஒரே டைம் வந்து நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அடுப்பில் வந்து பாத்திரங்களை வச்சு நம்ம வந்து கடகடன்னு ரெடி பண்ணிக்கலாம் சமையலை. ஸோ வெங்காயம் வந்து நல்லா சீக்கிரம் வதங்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இந்த உப்பு ஆட் பண்ணுறதை வந்து நினைவில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக தாளிப்பு உப்பு தாளிக்கும் பொழுது போடும்போது உப்பு போடும்போது கரெக்டாக வந்து செக் பண்ணி போடணும். இந்த உப்பு மறந்துட்டீங்க அப்படின்னா உப்பு அதிகமாகிடும். போட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. ரெண்டே நிமிஷத்தில் வதங்கிடும் கடகடன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்குது. நான் பிளெண்டரில் போட்டதுனால கொஞ்சம் லிக்விட் போட்டிருக்கேன் அதிகமாக, தண்ணி கொஞ்சம் விட்டு. ஸோ இதில் வந்து நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
நல்லா வந்து வதங்கி வந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரே ஒரு வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன் பிளெண்டரில் போட்டு. அது வந்து மட்டன் குழம்புக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான் நம்ம அரைச்சி போடுறது. இதை தக்காளியுமே அரைச்சி தான் போட போகிறேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போனதுக்கப்புறமா இந்த அரைச்சி விழுதியும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. அடுத்து நம்ம வந்து தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த ஸ்டேஜ் வதங்கின பிறகு நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தான் பேக்கெட் கட் பண்ணி பாக்ஸில் கொட்டியிருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால கவர்லேருந்தே நான் போடுறேன். கேமரா வந்து கையிலேயே ஃபோனை பிடிச்சிக்கிட்டு தாங்க சமைக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஸ்டாண்டில் வைக்கல. கிச்சன் வந்து ரொம்ப கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அதனால் ஸ்டாண்டெல்லாம் வைக்க முடியாது. ஸோ அதனால தான் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஈரலுக்கு பாருங்கள், வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு ஊற வச்சு வச்சுருக்க ஈரலை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா போட்டுக்கலாம். சாதம் நல்லா வெந்துடுச்சு. இந்த சாதத்தை நம்ம வடிச்சிக்கலாம். அதே மாதிரி குழம்புக்கு ரெடி பண்ண வெங்காயமும் ரெடி ஆயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வே தக்காளியை வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து இந்த எண்ணெய் இது வந்து பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வந்து வதக்கி விட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் சாதத்தை குக்கரில் வடிக்காமல் இந்த மாதிரி பாத்திரத்தில் செஞ்சு வடிகட்டிக்கோங்க. சூப்பராக இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. சாதம் நல்லா வந்து வதங்கிடுச்சு ஈரல். இப்போது வந்து ஒரு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் மசாலா இருந்தால் மட்டன் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க மிளகாய்த்தூள். லாஸ்ட்டாக வந்து பெப்பர் போட போகிறோம், அதனால தான்.
தண்ணி வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தொக்கா வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ட்ரையாக வேணும்னா தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. மூடி போட்டு வேக வைக்காதீங்க, அப்படியே ஓப்பன்லேயே வேக வைங்க. ஏன் மூடி போட்டு வேக வைக்க வேணாம் அப்படின்றேன்னா, ஈரல் இல்லையா, அதோட ஸ்மெல் வந்து அப்படியே உள்ளுக்குள்ளேயே நின்றுடும். சாப்பிடும்பொழுது கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல்லாக இருக்கும், அதுக்காக தான். ஸோ தண்ணி ஊற்றியாச்சு. இதில் நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, ஆல்ரெடி இதே சைஸ் தான் அளவு போட்டிருக்கோம், கால் ஸ்பூன். இப்போ அதே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். வேணும்னா நம்ம செக் பண்ணிட்டு கூட போட்டுக்கலாம் உப்பு தேவைன்னா. தக்காளி நல்லா வந்து வதங்கி வருது பாருங்கள். அந்த எண்ணெய்லாம் வந்து தனியாக பிரிஞ்சு வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து மசாலாலாம் போடணும். ஸோ இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும், அந்த தக்காளி வாசனைலாம் போகணும். நம்ம கட் பண்ணி போட்டால் எப்படி வதக்குறோமோ அதே மாதிரி தாங்க அரைச்சி போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிப்பு தாளிச்சோம்னா நல்லா வந்து குழம்பு திக்காகவும் இருக்கும், நமக்கு வந்து குவான்டிட்டியும் அதிகமாக கிடைக்கும். இல்லைன்னா தண்ணியாக இருக்கும், குழம்பு வந்து சூப்பு மாதிரி ஆகிடும் இல்லையா? அதுக்காக தான் இந்த மெத்தடு. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வந்து மட்டனை வந்து மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். அதையும் பார்த்துக்கலாம். ஸோ குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு விசில் விட்டுருக்கேங்க. ஸோ நம்ம வந்து கறி எப்படி வேகணுமோ நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம விசில் விட்டுக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா ஒரு ஆறு ஏழு விசில் மேலே விட்டுக்கலாம். நல்லா வந்து கறி வந்துடும். இது வந்து ஆஃப் கேஜ் மட்டன் நான் வாங்கிட்டு வந்திருக்கிறது. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி வாங்கிட்டு வரீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் காரம் நல்லா ஏறினா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ நம்ம வந்து மசாலா வதக்குறோம் இல்லையா, அதுலேயுமே வந்து மிளகாத்தூள் வந்து போடுவோம். அதையும் அளவு பார்த்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சூப்பராக வந்து கொதிக்குது. இது என்ன ஈரல். ஸோ இந்த ஈரலை வந்து நம்ம வந்து கொஞ்சம் ட்ரையாக தான் பண்ண போகிறோம். ரொம்ப தொக்காவும் இல்லாமல் ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் ஒரு மீடியமாக வந்து பண்ண போகிறோம். ஸோ இது சிம்மிலேயே வச்சு வேக வைக்கணும். ஸோ நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாய்த்தூள்லாம் போட்டுக்கலாம். ஆல்ரெடி வந்து மட்டனில் மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம் ஒரு அரை ஸ்பூன். இதில் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நான் கிச்சனில் இடமே இல்லை அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, இங்கே பாருங்கள் அடுப்பு பக்கத்துலேயே வந்து உப்பு, எண்ணெய், ஜாடி இதெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்பேஸ் கம்மி தான். இந்த சைடு வந்து நம்ம தண்ணி பாட்டிலும் மிக்சியும் வைக்கிறதுக்கே இடம் இருக்காது, அந்தளவுக்கு சின்ன ஸ்பேஸ்.
நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தக்காளி அரைச்சோம் இல்லையா, அந்த ஜாரை லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி அதையும் ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த தக்காளி வந்து அதில் கிரேவி இருக்குது லைட்டாக அரைச்ச பேஸ்ட்டு. ஒரு ரெண்டு செகண்ட் வந்து கொதிக்க விடுவோம். இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு பொருள் புதுசு ஆட் பண்ண போகிறேன். அது வந்து முருங்கைக்காய். ஸோ இது கூட வந்து நம்ம என்னென்ன காய்கறி காய்கறியெல்லாம் வந்து ஆட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இது எல்லாமே வந்து நம்ம போட்டு சூப்பராக செய்யலாங்க. மட்டனில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. இப்போது நம்ம ஒரு அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்து உப்பு தான் ஆட் பண்ணுறேன். ஆல்ரெடி வந்து வெங்காயம் தக்காளி வதக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். அடுத்து வந்து மட்டன் வேக வைக்கும் போதும் உப்பு போட்டிருக்கோம். ஸோ அதனால் கம்மியாகவே போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து செக் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து வேக வச்ச மட்டனையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். ட்ரை ஆகிடுச்சு ஓரளவுக்கு. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆனதும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் உப்பு தேவைன்னா. இப்போ வந்து வேக வச்சுருக்க மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முக்கால் வேக்காடு வேக வச்சு வச்சுருக்க மட்டன். ஸோ ஃபுல்லாக நம்ம வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் போட்டோம்னா நம்ம காய்கறி போடும்பொழுது இன்னும் குழைய வெந்துடும் மட்டனு. அதனால் முக்கால் வேக்காடு வேக வச்சா போதும். இல்லை தேவையான அளவுக்கு இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி தேவையோ குவான்டிட்டி தேவையோ குழம்பு அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஏற்கனவே பேஸ்டெல்லாம் அரைச்சி போட்டிருக்கிறதுனால திக்காகவே இருக்கும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் அரைச்சி ஊற்றணும் அப்படின்றது. ஸோ நம்ம அரைச்சி ஊற்றினா திக்காகவே இருக்கும் பாருங்கள். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுக்கலாம். சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு பாருங்கள் மட்டன் குழம்பு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காவை வந்து அரைச்சி அந்த பால் மட்டும் எடுத்து ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கிட்டா சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. முருங்கைக்காவும் நல்லா வெந்துடுச்சு. சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி. தேங்காய் ஊற்றுனா குருமா. இப்போ வந்து நான் தேங்காவை வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் தேங்காய் வேணும்னா தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிடலாம்.
இன்னும் டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும் தேங்காய் ஊற்றினா. ஸோ இப்போ வந்து கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிக்கலாம். மட்டன் குழம்பு ரெடி, மட்டன் குருமா.
இதே மாதிரி நம்ம கிச்சனில் சீக்கிரமாக ஆஃப் அன் ஹவரில் சமையலை முடிச்சுட்டு சூப்பராக ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புங்க பெண்களுக்கு. இந்த கிச்சன் டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.